ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நேற்று வந்து நான் 1000 பேக் கம்ப்ளீட் பண்ணி எடுத்து போட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து 600 பேக் எடுத்துன்னு வந்தேன். அது உங்ககிட்ட வந்து நான் காமிக்கல. ஏன்னா எனக்கு வந்து இது வந்து அர்ஜென்ட் பேக்குங்க. இன்னைக்கு கேட்ட உடனே மறுநாளே கேட்டாங்க. அதனால வந்து நான் வந்த உடனே கடகடான்னு புடியெல்லாம் வச்சு புடி ஏற்றி வச்சுட்டு இருந்தேன். நைட்டு 11 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு பாருங்க, நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு இப்போ பண்டில் கட்டின்னு இருக்கேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், 6 மணிக்கு எடுத்துன்னு வாங்கினாங்க. ஏன்னா ரிட்டன் பேக் வந்து காயில இன்னும் பிரிண்ட் அப்படின்னாங்க. அதனால இப்போதான் அதை காய வச்சுன்னு இருக்கேன். சாரிங்க, கட்டின்னு இருக்கோங்க. 11 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு கம்முன்னு தூங்கியாச்சு. ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். 4 மணிக்கு எழுந்துச்சி மறுபடியும் உட்காந்துருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்டு 6 மணிக்கு இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். இதை பாருங்கள், மொத்தம் இது 600 பேகு. கிட்டத்தட்ட வந்து காலையில் 11 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன் நான். ஓகேவா?
பேசுதான் சொல்லிட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கட்டி முடிச்சிட்டேன் நான். இப்போ இது எதுவுமே போட்டு வந்து வேறு பேக் வாங்கிட்டு வந்துடுவேன். கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு 5 ஹவர்லேயே முடிச்சிட்டேன் நான். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக முடிக்க வேண்டிய பேக்கு நான் இன்னைக்கு 11 மணிக்கெல்லாமே முடிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன் பாருங்க. அவ்வளோதான். நிறைய பேர் கேட்குறீங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கட்டியாச்சு. இப்போ வந்து எடுத்துன்னு போய் போகிறதுக்கு அவசரம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அதே மாதிரியே வந்து 2 பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து, அரக்கோணத்துலேருந்தும் அதுக்கப்புறமா ஈரோட்லேருந்து கேட்டிருந்தீங்க, பேக் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டுன்னு. பேக் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்ல முடியும்? பிரிண்ட்டு கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா இதுக்குன்னு தனியாக வச்சுன்னு இருப்பாங்க கடை. ஏன்னா அவங்களே பிரிண்ட்டு போட்டு அவங்களே காய வச்சு தான் கொடுக்குறாங்க. இங்கே எங்கள் வேலூரில் சொல்கிறேன் நான், எப்படியும் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு குறிப்பிட்டு எனக்கு அந்த ஊர்லலாம் எங்கே இருக்குன்னு தெரியல. எனக்கு வேலூர்லனா எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியும், மற்ற ஊரில் எனக்கு எங்கேயும் தெரியலைங்க. நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னாமே இது பேக் வந்து இப்போ நிறைய இதுவாக தான் இருக்குது, எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும். ஈரோட்லேயே ஆகட்டும், இந்த அரக்கோணத்தில் கேட்குறவங்களுக்கு ஆகட்டும், கொஞ்சம் நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா பத்திரிக்கை அடிக்கிறாங்கல்ல, பிரிண்ட் போடுறாங்க, டிசைன் பண்ணுறாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட கேட்டாலும் இது சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா இது எங்கே இருக்குதுன்னு அவங்களுக்கு அவங்க சம்மந்தப்பட்டது தான் இது கண்டிப்பாக எனக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்டு பாருங்கள்.
உங்களுக்கு இது புரியல இல்லை வேறு எதாவது தெளிவாக வேணும்னாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் இதுக்கு ரிப்ளை உங்களுக்கு மட்டும் தனி ஒரு வீடியோ போடுறேன். இங்கேனாக்கா என்னை கேட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு சொல்லுவேன். எனக்கு வெளியூருன்னும் போது எனக்கு வரலைங்க, அதனால தான் தப்பாக நினைக்காதீங்க. உங்களுக்கு தைக்கணும்னு ஆர்வம் இருக்குது, அதனால கொஞ்சம் யார் மூலியமாவது பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். இது போய் நான் இறக்கிட்டு இப்போ அவங்க கொடுக்குற பேக் வந்து நான் வாங்கிக்கின்னு வர போகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30ங்க. எடுத்துன்னு போய் போட்டு நான் ரிட்டர்ன் வரணும் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முடிச்சாச்சு பேகு. இதோட நான் எடுத்துன்னு போட வேண்டியது தான். அதே மாதிரியே வந்து இன்றைக்கி வந்து ஒரு 4 ஹவரில் நான் வந்து ஒரு 480 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். 4 ஹவர் 5 ஹவர் தான் 480 ரூபாய் என்னால் முடியுது. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு சித்தாள் வேலைக்கு போனால் கூட 500 ரூபா இல்லைன்னா 350 ரூபா தான் லேபரு. ஆனால் நான் வீட்டில் இருந்துக்கின்னு என்னால் முடிஞ்சது 480 ரூபா நான் சம்பாதிச்சிருக்கேன். உங்களாலேயும் முடியும் கண்டிப்பாக. நீங்களும் ட்ரை பண்ணுங்க இதே மாதிரியே. இதை நான் சொல்லிட்டு சொல்லிட்டு அட்ரஸ் சொல்ல மாட்டேன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. சீரியஸாகவே எனக்கு வந்து எங்கள் ஊரில் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்திரிக்கை அடிக்கிற இடத்துலையுமே பேக் தராங்க. ஆனால் மற்ற ஊரில் எப்படின்றது எனக்கு தெரியல எனக்கு. அதனால தான் எனக்கு சொல்ல தெரியல. கிட்ட வா, சவுண்டு கேட்காது. அதனால் எனக்கு சொல்ல தெரியல. அதனால தான் வந்து நான் எங்கள் ஊரில் எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி சொல்லின்னு இருக்கிறேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சுண்ணாம்புக்கார் தெரு, பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி வந்து சுண்ணாம்புக்கார் தெருவுன்னு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை டிசைன் ஃபுல்லாக பண்ணுவாங்க. வெளியே பார்த்தீங்கன்னாக்கா பேகுமே இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டாலுமே ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்படும் போது ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது. நான் இதை சொன்னாக்கா உங்கள் ஊரில் வந்து நீங்கள் கேட்டு பார்த்துட்டு என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறது, அப்படிலாம் தெரியலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. சீரியஸாகவே எனக்கு தெரியல எனக்கு மற்ற ஊரில் எப்படி கிடைக்குன்னு. ஆனால் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா ஊருக்கு ஊருக்கு இருக்குது இது. அது கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் பொறுமையாக மட்டும் நீங்கள் தேடி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து பேக் வந்து முகூர்த்த பேக்குன்றது வந்து ரொம்ப முக்கியமாகிடுச்சு, கவர்லாம் தடை பண்ணதுனால. ஆனால் எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும். உங்கள் ஊரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படுங்க. ஏன்னா நானுமே ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை வந்து நான் வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆனேன். அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான், உங்களுக்குமே கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இது பண்ணுங்கள். அதே மாதிரி நான் எப்படி எப்படி தைக்கிறேன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்குங்க. எடுத்தோடனே நீங்கள் கற்றுக்காமல் போய் பேக் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்குங்க. நீங்கள் கற்றுக்குன்னு உங்களால் தெரியும் அப்படின்னா தான். ஏன்னா ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா தைச்சி காமிச்சிட்டு வாங்கி போங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் கற்றுக்குனீங்கனாக்கா தைச்சி காமிச்சிட்டு நீங்கள் வரலாம். அதனால் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வீடியோ பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. இது வந்து எப்படி தைக்கிறேன் நானே, எப்படி பெண்டல் கட்டுறேன்னு பொறுமையாக நீங்கள் வந்து கற்றுக்குங்க. ஒரு டைலரிங் கிளாஸ் மாதிரி தான் இது. ஒரு ப்ளவுஸ் நம்ம எப்படி நம்ம ஆரம்பத்துலேருந்து எடுத்து நம்ம தைச்சி நம்ம கற்றுக்குறோமோ அதே மாதிரி தாங்க இதுவுமே. நீங்கள் தைக்க கற்றுக்கணும் கூட நீங்கள் தைரியமாக பேக் போய் ஒரு உங்களுக்கு பேக் கடையே கிடச்சிச்சினாலும் அவங்கக்கிட்ட கேட்கலாம். கேட்டிங்கனாலும் தைச்சி காமிமானா டக்குன்னு நீங்கள் தைச்சி காமிச்சிட்டு வரலாம். அதனால் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தைங்க, கற்றுக்குங்க. கற்றுக்கினதுக்கு அப்புறம் உங்கள் ஊரில் வந்து யார் மூலியமாக சொல்லி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அப்படின்னா பத்திரிக்கை ஆஃபீஸில் போய் கேளுங்க. இல்லைன்னா பிரிண்ட்டு கடை, டிஷர்ட்டு அந்த மாதிரி பிரிண்ட்டு பண்ணுறாங்கல்ல, அவங்கக்கிட்டையும் கேட்டு பாருங்கள். ஏன்னா அவங்களுக்குலாம் தெரியும் இது சம்மந்தப்பட்டது தான் பிரிண்ட்டு, இது பிரிண்ட்டு சம்மந்தப்பட்டது, கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? வேறு எதனா டவுட்னாலும் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி பொறுமையாக நிறுத்தி நிதானிச்சு போனனாலும் சொல்லுங்கள், வீடியோ தைக்கிறதுக்கு நான் பொறுமையாகவும் போடுறேன். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன். பாய்ங்க.